அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது மூர்க்க நாயனார் சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மூர்க்க நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராக திகழ்ந்தவர். இவர் சிறு வயதில் முதலே சிவபெருமான் மீது பற்று கொண்டு வாழ்ந்ததோடு தன்னை நாடி வரும் சிவனடியார்களை வணங்கி அவர்களுக்கு உணவளித்த பிறகே உண்பதை வழக்கமாக கொண்டு திகழ்ந்தவர். சிவபெருமானை முழு முதற் கடவுளாக ஏற்றுவர்களில் மூர்க்க நாயனார் சிறப்பு மிக்கவர். எந்த சிவனடியார்களுக்கும் உணவிடுவதை நிறுத்தாத கொள்கை கொண்டவராவார். செல்வமெல்லாம் இழந்த பிறகும் சூதாட்டம் மூலம் கிடைத்த பொருட்களை கொண்டு சிவனடியார்களுக்கு உணவளிக்கும் தொண்டினை செய்து கொண்டே வந்தார். முழு மூச்சோடு இந்த தொண்டை எந்த விதமான தவறுகள் செய்த போதிலும் சிவனடியார்களுக்கு உணவளிக்கும் தொண்டினை மட்டும் விடாது தொடர்ந்து செய்தவர் மூர்க்க நாயனார். தம்முடன் சூதாட வருவோர் ஆட்டத்தில் முறை தவறி நடப்பவர்களை உடைவாளால் மூக்கு மூர்க்கத்தனமாக தாக்கும் குணம் கொண்டதால் மூர்க்கர் என அழைக்கப்பட்டார். சிவனடியார்களுக்கு திருவமுது செய்விக்கும் தொண்டினை தொடரும் பொருட்டு சூதாடி பொருளீட்டிய மூர்க்க நாயனாரை சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டகையில் நாட்டமிகு மூர்க்கருக்கும் அடியேன் என புகழ்ந்து பாடியுள்ளார். பண்டைய தொண்டை நாட்டில் பலான்றின் வடக்கு கரகரையில், அதாவது வடக்கு கரையில் வளம் நிறைந்து அமைந்திருக்கிறது திருவேற்காடு எனும் கோவில். இவ்வூர் பூமி பூமியிலிருந்து அது மூன்று கிலோமீட்டர் தொலை, அதாவது பூவில் இருந்த வள்ளியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இவ்வூரில் வேளாளர் மரபில் அவதரித்தவர் மூர்க்க நாயனார். அறிவு தோன்றிய நாளிலிருந்தே மூர்க்க நாயனார் சிவபெருமான் அவர்களிடம் அவர் தம் அடியார்களிடம் பேரன்பு கொண்டு வாழ்ந்து வந்தார். இவர் மிகவும் எளிமையாகவும் தன்னை வரும் பக்தர்களுக்கு, அதாவது சிவனடியார்களுக்கு அன்புடன் உழைவதி உணவளிப்பதில் எவரும் தன்னிகர் இல்லாமல் இருந்தார். சிவனடியார்களுக்கு அறுசுவையுடன் உணவளித்து பின்னர் தான் உண்ணும் வழக்கத்தை மேற்கொண்டு வந்து கொண்டே இருந்தார். இவர் சிவனடியார்களுக்கு உணவளிக்கும் செய்தி நாடு முழுவதும் பரவியது. இதனால் இவரது இல்லத்திற்கு வரும் சிவனடியார்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகி கொண்டே வந்தது. நாளடைவில் அவருடைய செல்வ வளம் குன்றத் தொடங்கியது. ஆதலால் தம்முடைய பொருட்கள், நிலங்கள் ஆகியவற்றை விற்று சிவனடியார்களுக்கு அறுசுவையுடன் உணவளிக்கும் தொண்டினை தவறாது தொடர்ந்தார். சில காலம் கழித்து மூர்க்க நாயனாரிடம் விற்க பொருட்கள் ஏதும் இல்லாத நிலை ஏற்பட்டது. எனவே அடியார்களுக்கு உணவளிக்கும் தொண்டினை எப்படியாவது தொடர வேண்டும் என்று மனதில் உறுதி பூண்டார் மூர்க்க நாயனார். இதனால் பெரும் மன வருத்தம் அடைந்த மூர்க்க நாயனார் இந்த நிலையில் நாயனாருக்கு ஒரு நல்ல யோசனை தோன்றியது. அதனால் இவர் ஒரு இளமை பருவத்தில் சூதாடுவதற்கு கற்றிருந்தார். அதாவது இளமை பருவத்தில் சூதாடுவதற்கு கற்றிருந்தார். சூதாடுவது பெரும் பாவம் என்று தெரிந்தும் அவர் தான் கொண்ட குறிக்கோள் நன்மையானது புனிதமானது என உணர்ந்து சூதாட்டத்தையே ஒரு பற்றுக்கோளாக கொண்டார். அவ்வூரில் உள்ளவர்களோடு சூதாடத் தொடங்கினார். அதில் பல பொருட்கள் சேர்ந்து அதன் வாயிலாக சிவனடியார்களுக்கு உணவளித்து வந்தார்.
அதே சமயத்தில் தம்முடன் சூதாட வருவோர் ஆட்டத்தில் முறை தவறி நடப்பவர்கள் தன் இடுப்பில் சொருகி வைத்திருக்கும் உடைவாளால் மூர்க்கத்தனமாக தாக்கும் குணம் கொண்டதால் மூர்க்கர் என அழைக்கப்பட்டார். இவரது இயற்பெயர் இன்னதென்று தெரியவில்லை யாருக்கும். அவ்வூரில் இருந்தவர்கள் எல்லோருக்கும் சூதாட்டத்தில் மூர்க்க நாயனாரிடம் தோற்றனர். அவருடன் சூதாட அவ்வூரில் யாரும் முன் வரவில்லை. ஆதலால் இவ்வூரில் இனி இருந்து பயனில்லை என்று எண்ணி அவர் சிவபெருமான் திருக்கோயிலில் உள்ள திருத்தலங்களுக்கு சென்று கொண்டிருந்தார். ஒரு திருத்தலத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு அவ்வூரில் உள்ளோரிடம் சூதாடி பொருளீட்டி அங்கே சிவனடியார்களுக்கு உணவளித்து சில நாட்கள் தங்கியிருந்து சூதாட யாரும் வரவில்லை என்றால் அடுத்த கோவிலுக்கு சென்று விடுவார். இதையே வழக்கத்தில் வைத்துக்கொண்டு சென்று கொண்டிருந்தார். ஒவ்வொரு கோவிலாக செல்லும் வகையில் திருக்குடந்தை எனப்படும் கும்பகோணத்தை அடைந்து தங்கிய மூர்க்க நாயனார் அங்கே எழுந்தருளியுள்ள சிவனாரை அளவில்லா அன்புடன் வணங்கினார். அந்த கோவிலில் பல நாட்கள் தங்கினார். ஈட்டிய பொருட்களை கொண்டு சிவனடியார்களுக்கு அறுசுவை உணவளிக்கும் தொண்டினை செய்து முடிவில் சிவபதம் அடைந்தார். முக்கியமாக எத்தொழிலை செய்தேனும் சிவனடியார்களுக்கு உணவளிப்பதை குறிக்கோளாக கொண்ட மூர்க்க நாயனாரின் குரு பூஜை கார்த்திகை மாதம் மூல நட்சத்திரத்தன்று அவர் அவதாரம் செய்த ஸ்தலமான சென்னை திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலில் முக்தியடைந்த ஸ்தலமுமான கும்பகோணம் ஆதி கும்பரேஸ்வரர் அதாவது ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலிலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலிலும் கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலிலும் மூர்க்க நாயனாருக்கு சந்நிதி உள்ளன. இவரது குரு பூஜை தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. முக்கியமாக அனைத்து விதமான செயல்களையும் முக்கியமாக செய்து வந்தார். இவரது தொண்டை நினைத்து மாபெரும் அதாவது மாபெரும் சிவனடியார்கள் அனைவரும் எந்த தவறை செய்தாலும் அதற்கு ஒரு புண்ணிய காரியத்திற்கு பயன்படுத்தினால் அந்த காரியம் நன்றாக நடைபெறும் என்பதை மனதில் கொண்டு செயல்பட்டார் மூர்க்க நாயனார். குறிப்பாக தொண்டை நாட்டில் பாலியாற்றில் வடவால் இருக்கும் ஊர் வேற்காடு. முக்கியமாக இவ்வூர் வேளார் குலத்தில் தோன்றியவர் இவர். சிவனடியாரை உணவு உண்ணச் செய்த பின்னர் உண்ணும் பழக்கம் உடையவர்தான் நம்முடைய மூர்க்கர். சிவனடியார் வேண்டும் பொருட்களை நல்குபவரே நம்முடைய மூர்க்கர். இவரை நாடி வரும் அடியார் எண்ணிக்கை பெருகி கொண்டே போக, எனவே தன் நிலத்தை விற்று வழங்கினார். அதுவும் பத்தவில்லை. வறுமையில் வாடினார். தன் கற்ற வித்தை திறத்தால் சூதாடி வென்று உணவளித்து வந்தார் சிவனடியார்களுக்கு. இதனை மனதில் கொண்டு அனை குடந்தை அதாவது குடந்தை நகருக்கு வந்தார். இங்கு சூதாடி வென்று சிவனடியாருக்கு உணவு உண் படைத்து வந்தார். சூதின் முதல் ஆட்டத்தில் எதிரொலியை வெல்ல விட்டு அடுத்த ஆட்டங்களில் எல்லாம் இவரே வெல்வார். தோற்றவர் பணம் தவறாவிட்டால் தன் வாளால் உருவி அச்சுறுத்தி பணத்தை பிடுங்கிக் கொள்வார். அதனால் இவரை மூர்க்கர் என்று பயத்துடன் அழைத்தார்கள். வென்ற பொருளை கொண்டு உணவு சமைத்து சிவனடியாரை உண்ணச் செய்து கடைசி பந்தியில்தான் இவர் அமர்ந்து உண்பார். இப்படி வாழ்ந்த சிறப்பால் இவர் சிவகணம் வரவேற்று சிவனடியை சேர்ந்தார். மூர்க்கரை வணங்கி சோமாசி மாறர் தினம் சொல்லுவோம் என நினைத்து கொண்டார்கள். முக்கியமாக மன்னி பெருகும் பெரும் தொண்டை வளநாடு அதன் வயல் பரப்பு நம் நிலத்தை வெண் திரைப்பாளி நதியின் வடபாலம் நாள் கொள்பதி அன்பை பெற பிடைகுடை குடைவாவி அலர் புக்காட அரங்கின இடை. அதாவது எதை செய்தாலும் நன்மையாக செய்தால் அந்த சிவபெருமான் தன்னை ஏற்றுக்கொள்வார் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.